என்னன்னா யோசிக்க
இல்லை, தமிழக வெற்றி கழக தலைவர்.
ஆனால் எல்லா இங்கே இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் எல்லா இதுக்குமே வந்து கண்டிப்பாக வந்து நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணாங்கன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க மக்கள் மாதிரி. அதே மாதிரி நானும் கண்டிப்பாக வந்து சப்போர்ட்.
மெட்ராஸ் மூவில ஜானி கேரக்டர் பண்ண ஹரிகிருஷ்ணன் பிரதர் அவர் ஹீரோவா நடிச்ச ஜென்டில் உமன் படத்தை நம்ம பாண்டிச்சேரியில பார்த்தாரு. எல்லா இடத்துலயுமே பாசிட்டிவ் ரிவ்யூ வந்திருக்க ஜென்டில் உமன் படத்தை அவர் கூட நாங்களும் போய் நம்ம பாலாஜி தேட்டர்ல பார்த்தோம். மெட்ராஸ் மூவில மட்டும் இல்லைங்க, அட்டகத்தி, கபாலி, தங்கலான்னு எல்லா மூவிலுமே இவரோட ஆக்டிங் தனித்துவமா இருக்கும். ஜென்டில் உமன் ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. மலையாள மூவிஸ்க்கு ஈக்குவலா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே இருந்தது. படம் ஃபுல்லா ட்விஸ்ட் அண்ட் டர்ன் தான். ஹரிகிருஷ்ணன் பிரதர் ஆக்டிங்கை பத்தி நம்ம சொல்லவே வேணாம். தங்கலான் படம் ஆடியோ லான்ச்ல நம்ம சியான் விக்ரம் சாரே பார்த்து வியந்ததா சொன்னாரு. இந்த மூவில ஆக்டர் ஹரி மட்டும் இல்லாம லிஜோமோல் அண்ட் லாஸ்லியா இவங்க ரெண்டு பேருமே பெஸ்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. டேரக்டரோட ஃபர்ஸ்ட் மூவி மாதிரியே தெரியல. படத்தோட மியூசிக் அண்ட் சினிமாட்டோகிராஃபி எல்லாம் பயங்கர பிளஸ். டேரக்டர் ஜோஷுவா சேதுராமன் சார் சூப்பரா ஒரு லைனா படமா எடுத்திருக்காரு. பெண்கள் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் இது. படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஹரிகிருஷ்ணன் அவரோட ஃபேன்ஸ் கூட இன்டராக்ட் பண்ணாரு. டிவி சேனல்ஸ்க்கும் நிறைய இன்டர்வியூலாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஹீரோ ஹரிகிருஷ்ணன் கூட நானும் ஒரு போட்டோ எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன். உங்களோட நியர்பை தேட்டர்ல ஜென்டில் உமன் மூவி எங்க ஓடுதுன்னு பாருங்க. மிஸ் பண்ணாம இந்த படத்தையும் போய் பாத்துருங்க.